துடிப்புமிக்க அமைச்சர், பாரம்பரியமிக்க, அவர் சாதாரண பாரம்பரியம் இல்ல, திராவிட இயக்க தூண்களில் ஒருவராக இருக்கின்ற அன்பிலுடைய பாரம்பரியத்தில் வந்தவர். பள்ளி கல்வித்துறை என்பது ரொம்ப சிக்கலான துறை. அந்த துறையில நற்பெயர் எடுப்பது மிகுந்த பெரிய சவாலான பணி.
பள்ளிக்கல்வித்துறை, அதற்கு கீழ் இயங்கக்கூடிய பொது நூலகத்துறை, இது இரண்டும் கடந்த மூன்றரை வருடங்களாக செய்திருக்கக்கூடிய பணிகள் என்பது நான் உறுதியிட்டு கூற விரும்புகிறேன், இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்திராத ஒன்று. ஒரு ரோல் மாடல் ஒன்றை இன்றைக்கு முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் நம்முடைய மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள்.
ஒரு மூன்று ஆண்டுகள் சமுதாயத்திற்கும் மக்களுக்கும் தொடர்பே இல்லாமல் போன கொரோனா தொற்று காலத்தை ஈடு செய்வதற்காக இல்லம் தேடி கல்வி என்ற ஒரு வெற்றிகரமான திட்டத்தை உலகத்திலேயே முதன் முதலில் செயலாற்றிய நாடு நமது tamilnadu. அதை உருவாக்கியவர் நமது மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் முதலமைச்சர். அதை செயல்படுத்திய மிகப்பெரிய தளபதி யார் என்றால் எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய AnbilMahesh Poyyamozhi அவர்கள்.
இந்த சென்னை இன்டர்நேஷனல் புக் ஃபேர் அதனுடைய தேதியை அறிமுகம் செய்கின்ற ஒரு நிகழ்வு. அதேபோல் நம்முடைய கெஸ்ட் ஆஃப் ஆனராக இத்தாலி நாட்டில் இருக்கின்ற சில்ட்ரன்ஸ் புக் ஃபேர் அந்த நிறுவனம் என்கின்ற அந்த அறிமுகம். அதே போன்று எங்களுடைய நூலகர்களுக்கெல்லாம் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது வழங்குகின்ற நிகழ்வு என்று கிட்டத்தட்ட ஒரு முப்பெரும் விழா போன்றே இந்த விழா மிக எழுச்சியோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த ஆட்சி காலத்தில் இது போன்ற இன்டர்நேஷனல் புக் ஃபேர் இந்தியாவிலே எந்த ஒரு மாநிலமும் இவ்வளவு சிறப்பாக அதை நடத்தி காட்டியது இல்லை என்கின்ற பெருமை இன்றைக்கு tamilnadu தட்டி சென்றிருக்கின்றது என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு நம்முடைய நூலகத்துறைக்கு என்று இன்றைக்கு அதிக கவனத்தை அவர் செலுத்தி கொண்டிருக்கின்றார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த புத்தக கண்காட்சி என்பது வெறுமனே சென்னை மட்டும்தான் நடந்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கு tamilnadu முழுவதும் நடந்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு ஆண்டுகள்ல மட்டும் பாத்தீங்கன்னா tamilnadu முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்ததன் மூலமாக ஏறத்தாழ பார்வையாளருடைய எண்ணிக்கை மட்டும் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஆறு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அதுல கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுல மொத்தமாக விற்பனையானப்பட்ட புத்தகங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் புத்தகங்கள் விற்பனையா இருக்கின்றது. அதுக்கான எவ்வளவு ரூபாய்க்கு அது விற்பனையா இருக்கின்றது சொன்னா அறுபத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு பூஜ்ஜியம் கோடிக்கு அது விற்பனையா இருக்கின்றது என்பது நமக்கான பெருமை. ஆக இன்னைக்கு எல்லாரும் சொன்ன மாதிரிதான் இந்த நூலகம் என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்று சொன்னால், ஊர்ல ஒரு கோயிலோ ஒரு மசூதியோ அல்லது அங்க ஒரு சர்ச்சோ இருக்குன்னா அதுக்கு ஈக்குவலாக இன்னைக்கு நூலகத்தையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அளவிற்கு இன்னைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் இன்னைக்கு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு எங்களுக்கு அதற்கு எங்களுடைய கரத்தை வலுப்படுத்தக்கூடியதாக இருப்பது யார் என்று சொன்னால் நூலகர்கள் நீங்கள் தான். அதனால்தான் உங்களையும் நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும் என்கின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இது போன்ற விருதுகள்.